ஒன்று சாமுவேல் அதிகாரம் முப்பது வசனம் எட்டு. தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். ஆறாவது வசனத்துல தாவீது மிகவும் நெருக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு விரோதமாக கல்லெறிய வேண்டும் என்று மனிதர்கள் முயற்சி எடுக்கிறாங்க. ஆனா கர்த்தருக்குள் தன்னை அவர் திடப்படுத்தி கொண்டார். கர்த்தரிடத்துல விசாரிக்கிறார். நீங்க கூட இன்னைக்கு ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். உங்க கூடவே இருந்தவங்க இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கலாம். ஆனா நாம என்ன பண்ணணும்? கர்த்தருக்குள்ள நம்மளை திடப்படுத்தி கொள்ளணும். நீங்க அழுறது தப்பில்லை. தாவீது கூட இந்த இடத்துல அவங்க பலனற்று போகிற அளவுக்கு அழுதாங்கன்னு தான் சொல்லப்படுது. ஆனா அந்த அழுகையில தேவையில்லாத வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து வரக்கூடாது. ஏன் ஏசப்பா எனக்கு இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னுங்கிற ஒரு எண்ணம் கூட நமக்குள்ள வராம நம்ம பாதுகாத்து கொள்ளணும். நம்ம கண்ணிலேருந்து கண்ணீர் வரும்பொழுது கூட இது நன்மைக்கு, இது நீங்க அனுமதித்தனால தான் என் வாழ்க்கையில நடந்திருக்குன்னு அவருக்குள்ள நம்மை திடப்படுத்தி கொள்ளணும். அந்த நெருக்கத்தின் மத்தியிலையும் தாவீது கர்த்தரிடத்துல விசாரிக்கிறாங்க, இதை நான் பின்தொடரலாமா, நான் இழந்ததை நான் திருப்பி பெற்றுக்கொள்வேனான்னு. தாவீதுக்கு பதில் சொன்ன அதே தேவன் இன்னைக்கு உங்களை பார்த்து பதில் சொல்றாங்க. நெருக்கத்தோட பலவற்றை இழந்த சூழ்நிலையில இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சகலத்தையும் திருப்பி தருவேன் என்று சொல்லுகிறார். ஆனா நாம என்ன பண்ணணும்? இந்த நெருக்கமான சூழ்நிலையில அப்பாவோட பாதத்துல அமர்ந்திருக்கணும். ஏசப்பா, இப்போ எனக்கு நெருக்கம் வந்திருக்கு உண்மைதான், ஆனா இந்த பாதையில, இந்த டைம்ல, இந்த நேரத்துல நான் என்ன பண்ணணும்னு ஏசப்பா கிட்ட கேளுங்க. அவர் உங்களோடு பேசுவார். அமைதியா இருன்னு சொல்றாங்கன்னா அமைதியா இருங்க. யாரிடத்திலும் கான்டாக்ட் வச்சுக்காதீங்க. இந்த டைமு நீங்களும் இயேசுவும் மட்டும்தான். நீங்க யார்கிட்ட என்ன பேசினாலும் நல்லவங்க மாதிரி உங்ககிட்ட கேட்டுட்டு அதற்கப்புறம் உங்களை பற்றி தப்பாய் பேசுகிற மனிதர்கள் தான் உங்களை சுற்றிலும் இருக்கிறாங்க. இந்த உலகத்தில் மனிதர்களே அப்படித்தான். ஸோ அவங்கக்கிட்ட போய் நம்ம சொல்லி அவங்களிடத்துல போய் நம்ம அழுது அது நம்மளுடைய டைம் வேஸ்ட். இவ்வளோ நாள் நம்ம அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் இனிமே கர்த்தருடைய பாதத்தில் இருக்க போகிறோம். உங்களுடைய இருதயத்தின் பாரங்களை ஏசப்பா கிட்ட மட்டும் சொல்ல போகிறீங்க. நான் என்ன பண்ணணும்னு கேட்க போகிறீங்க. ஏசப்பா உங்களுக்கு சொல்கிறத அப்படியே நீங்கள் கடைபிடிக்க போகிறீங்க. நீங்கள் இழந்தது எல்லாவற்றையும் நீங்கள் திருப்பிக் கொள்வீங்க. தாவீதுக்கு கொடுத்த அதே தேவன் உங்களுக்கும் கொடுப்பார். ஒரே நாளில் அற்புதம் செய்ய நம்ம தேவனால் முடியும்.
ஆனால் அதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது. இன்னைக்கு அவங்களுக்கு நடந்துருச்சே, ஆனால் எனக்கு நடக்கலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. அவங்களுக்கு நடக்குதுன்னா இது அவங்களுடைய காலமாக இருக்குது. உங்களுக்குன்னு ஒரு காலம் வருது. அந்த காலத்தில் உங்களுக்கும் நடக்கும். நீங்கள் தான் பூத்து குலுங்குவீங்க. உங்களுடைய காலம் வரும்போது எல்லாரும் உங்களை தான் பார்ப்பாங்க. ஆமாங்க, நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் சகலத்தையும் திருப்பிக் கொள்ளும் நாட்கள் காலங்கள் இருக்கு. அதை நோக்கி ஓடுங்க. அதை நோக்கி பார்த்துட்டே நன்றி இப்போ சொல்ல ஆரம்பிக்கலாம். நீங்கள் எனக்கு செய்ய போறீங்க, நீங்கள் எனக்கு செய்வீங்க, தாவீதுக்கு செய்தவர் எனக்கும் செய்வீங்கங்கிற உறுதியை அப்படியே ஆணி அடித்த மாதிரி இருதயத்தில் பதித்து கொள்ளலாம். நம்மை சோர்வுக்குள்ளாக்க சத்ரு எப்படியெல்லாமோ போராடுவான். ஆனால் அதற்கு நாம் இடம் கொடுக்காமல் நம்மளுடைய கண்கள் கர்த்தரை மாத்திரமே நோக்கி பார்க்கட்டும். நீங்கள் இழந்த சகலத்தையும் திருப்பிக் கொள்வீங்க. நீங்கள் ஆசிர்வாதமாக இருப்பீங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.